ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இன்றைக்கி வந்து நமக்கு எவ்வளோ பணம், சொத்து, சுகம் எது இருந்தாலும் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. நிறைய பேர் இப்படி தான் சொல்லுவாங்க, காசு பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கு நோய் இல்லாமல் இருந்துட்டால் போதும் அப்படின்னு. நான் கூட இதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்ன என் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போதும் சரி, எனக்கு வரும்போதும் சரி, நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனால் அதுக்காக நம்ம அதையே நினச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? வந்துருச்சு, நம்ம அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணும் அதை தான் நம்ம பார்க்கணும். அதுக்காக நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நம்ம டிப்ரெஷனில் போயிடக்கூடாது. நான் நானும் வந்து ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கேன் இருந்தேன். இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா சில ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம மனசும் உடலும் ஹாப்பியாக நம்மளால் வச்சுக்க முடியும். ஸோ வந்து நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு நான் எப்படியும் எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ கொஞ்சம் கம்மியாகிடுக்கு. நம்மளும் நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கிறதுக்கு அதை நம்மளும் முயற்சி செய்யணும். நம்ம குழந்தைகளுக்கும் நல்ல உணவு பழக்க வழக்கங்களை நம்ம கொண்டு வரணும். ஸோ கண்டிப்பாக நம்ம உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஹெல்த் இஷ்யூ வந்தாலும் நம்ம அதுக்காக பயப்படக்கூடாது. ஸோ வந்து நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து நல்ல நல்ல உணவு முறைகளை, சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து ஃபுட்டில் என்ன நம்ம சாப்பிட்றதே ஃபுல் பாய்சன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஒவ்வொன்றும் நம்ம நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பயமாக இருக்குது. ஸோ நம்ம எந்த மாதிரி ஃபுட்டை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத அதை கரெக்டாக பார்த்து சத்தான உணவுப் பொருட்களை நீங்கள் சாப்பிடுங்க. இன்னொன்று, மனசு ரொம்ப நீங்கள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு இப்படி சரியில்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நானும் அப்படி தான், நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த ஹெல்த் ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு நிறைய டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியறதில்ல. ஒன்றும் இல்லை, நம்ம நம்மளோட கடமையை செய்வோம், நமக்கு இறைவன் இருக்கார் பார்த்துப்பாரு அப்படின்னு தான் தைரியம் இருக்குது. ஸோ அதனால் யாரும் பயப்படாதீங்க, டிப்ரெஷனுக்குள்ளே போகாதீங்க. அது வந்து இன்னும் நமக்கு மேலே வேறு ஹெல்த் இஷ்யூ உண்டு பண்ணும். ஸோ வந்து நல்ல உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணுங்கள். டாக்டரை பார்த்துட்டு மெடிசனை கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதோட இறை சக்தி கூட இல்லை பிரபஞ்ச சக்தி கூட உங்களுக்கு எது உங்களால் எதை ஃபாலோ பண்ண உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கோ அந்த வழியில் நீங்கள் போய்க்கிட்டே இருங்க. இந்த பிரபஞ்சம் நம்ம நினைக்கிறத தான் அது கொடுக்கும். நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நல்ல உடல்நிலையோட நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கோம் அப்படின்னு நினச்சாலே நமக்கு நல்லது தான் நடக்கும். ஸோ இந்த சில switch words வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, எது சிம்பிளாக இருக்கோ அது ஏதாவது ஒன்று ஒன்று மட்டும் சொன்னால் போதும். ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். மினிமம் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் உங்களால் முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். அதே போல் இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் அப்புறம் வந்து உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னொன்று வந்து நீங்கள் மெடிசன் சாப்பிடும்போது சொல்லுங்கள். அதே போல் ஒவ்வொரு டைமும் தண்ணி குடிக்கும்போது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சில நம் என்னோடய பதிவுகளில், தண்ணி குடிக்கும்போது, தூங்கி எந்திரிச்சோன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி அந்த டைம்லாம் நம்மளுடைய ஆழ்மனது வந்து ஓப்பனாக இருக்கும். அப்போ இன்னும் வந்து நமக்கு ப மனசு வந்து பதியும், நமக்கு நல்லா தான் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த switch word அந்த டைமில் சொல்லும்போது உங்களுக்கு நல்லாவே எஃபெக்ட் தெரியும். இதை வந்து ரிப்பீட்டாக நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய உடலில் மனசில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த switch word நம்ம ரிப்பீட்டாக சொல்கிறதுனால என்ன அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களில் மா மாறுபாடு உண்டாகும், உடலில் மாறுபாடு, நம்மளோட வார்த்தைகளில், நம்மளோட செயல்களில், அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நல்லதாக நடக்கும். ஸோ எந்த switch வேர்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நம்பிக்கையோடு சொல்லுங்கள். மெடிசன் சாப்பிடும்போது, தண்ணி குடிக்கும்போது, தூங்கி எந்திரிச்ச உடனே, தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, இது ஜஸ்ட்டு சின்ன சின்ன சிம்பிளானதானே இல்லையா, உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு சொல்லும்போது நல்லதாக நடக்கும். இது என்னென்ன வேர்டு அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து முதல் switch word வந்து அஸ்வினா, இரண்டாவது டிவைன், அஸ்வினா டிவைன், மூன்றாவது change adjust limit be, change adjust limit be, together change, together change, together change, together change, full immunity till infinity, full immunity till infinity, together be alone, together be alone. Ashwina, Ashwina, divine, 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 change adjust limit be, change adjust limit be, together change, together change, full immunity till infinity, full immunity till infinity, together be alone, together be alone. இந்த ஆறில் நீங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியாக சிம்பிளாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நம்பிக்கையோடு செல்லுங்கள். கண்டிப்பாக இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி நமக்கு உதவி செய்யும், நம் கூடவே இருக்கும், நம்மை வழி நடத்தும். ஓம் நற்பவி, ஓம் நற்பவி.